வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முருகனோட ஆறு படை வீடு என்னன்னு மக்கள்கிட்ட போய் கேட்க போறோம். அவங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போம், வாங்க கேட்டுடலாம். அண்ணா, முருகனோட ஆறு படை வீடு என்னண்ணா?
திருப்பரங்குன்றம்,
ஆ
திருத்தணி, திருப்பதி.
ஆ ம்
திருப்பதி வராது, எனக்கு மறந்துச்சு.
சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
திருத்தணி, சுவாமிமலை, திருத்தணி,
ఇదేంట్రా అయితే? అరే నీ అబ్బా.
திருப்பரங்குன்றம்,
திருப்பதி வராது.
சொல்லுங்க.
வேறு திருச்செந்தூர், வேறு என்ன தெரியலையே.
திருச்செந்தூர்.
முருகனோட ஆறு படை வீடு என்ன ப்ரோ?
முருகனோட
ஆறு படை வீடு.
அந்த பையன் அந்த பையன் தான் நல்லா தெரியும்.
முருகனோட ஆறு படை வீடு என்னன்னு சொல்லு தம்பி.
என்ன?
முருகன் சாமி இருக்காங்களா, அவரோட ஆறு படை வீடு என்னன்னு சொல்லு. தெரியுமா? தெரியாதா?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா நீ.
தெரியாதா?
தெரியலண்ணா.
சரி, ஓகே. உங்களுக்கு ஏதாச்சும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.